கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அன்னாள் மிகவும் துக்கத்தோடு கூட காணப்பட்டாள். காரணம், அன்னாளின் சகோதரி அன்னாளுக்கு பிள்ளை இல்லாதிருந்த அந்த நாட்களிலே அவள் துக்கப்படும்படியாய் மிகவும் விசனப்படுத்துவாள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் வாழுகின்ற சமுதாயத்திலே திருமணம் முடித்து குழந்தை இல்லை என்றால் நிந்தைகள், அவமானங்கள், தேவையில்லாத வார்த்தைகள் இவைகளை கேட்டு இந்த அன்னாள் என்ற ஸ்திரீயானவள் மிகுந்த துக்கத்தோடு கூட காணப்பட்டாள். ஆனால் என்னை ஆசிர்வதிக்கிறவர், எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய தேவன் ஒருவரே என்று விசுவாசித்து கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று, கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றின பொழுது, தன்னுடைய பாரத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றின போது, தன்னுடைய கண்ணீரை கர்த்தருடைய சமூகத்திலே சிந்தின போது அவள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவனை உமக்கென்று வளர்த்திடுவேன் என்று பொருத்தனையோடு கூட ஜெபித்தாள். கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார், ஒரு சாமுவேலை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, அவள் கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று ஜெபித்த பின்பு துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஆண்டவர் என்னை நினைப்பார், ஆண்டவர் என்னை ஆசிர்வதிப்பார், ஆண்டவர் என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி விடுவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட இருந்த அன்னாளை ஆண்டவர் நினைத்தருளினார். ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசிர்வதித்தார். அன்னாளின் இருதயத்தை களிகூர பண்ணினார் என்று வார்த்தை சொல்லுகிறது. யோபுவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். அவ்வளவு வேதனை, அவ்வளவு பாரங்கள், அவ்வளவு கவலைகள், எல்லாவற்றை இழந்தும் ஆண்டவர் என்னை ஆசிர்வதிப்பார், ஆண்டவர் என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார் என்று சொல்லி ஆண்டவர் பேரிலே நம்பிக்கையாய் இருந்தான். ஆண்டவர் அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். அவனுடைய சரீர வேதனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டார். அவனை நிறைவான நன்மையினாலே ஆசீர்வதித்தார். எனவேதான் யோபு பக்தன் சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று சொல்லி அவரின் துக்கத்தை எல்லாம் மாற்றி எனக்கு இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ துக்கத்தோடு கூட காணப்படலாம். ஐயோ, ஆண்டவர் என்னை நினைக்கவில்லையே, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கற்பத்தின் கனியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இரட்டிப்பான சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் சரீர பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் உங்களுக்கு ரெண்டத்தனையாய் திரும்ப கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அவரிலே பலன் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். உங்கள் இருதயம் களிகூரும். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே மகிழ்ச்சியோடு கூட கடந்து வருவீர்கள். கர்த்தர் உங்களை சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு இன்றைக்கு உங்களை நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வசனத்தின்படியே துக்கங்கள், கவலைகள், பாரங்கள், ஆண்டவரே மன அழுத்தங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. கர்த்தர் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுப்பீராக. அன்னாளின் இருதயம் களி கூர்ந்தது போல ஆண்டவரே அப்படிப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்து இருதயத்தை களிகூர பண்ணுவீராக. யோபுவை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தது போல அப்படியே இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளவும் இரண்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்படவும் கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.